விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் திரு தமிழருவி மணியன் அவர்கள் எழுதியுள்ள எங்கே போகிறோம் நாம் என்ற நூலில் இருந்து ஒழுக்கசீலர் கக்கனையா அவர்களின் நினைவுகள் பற்றிய குறிப்புகளை இன்று கக்கனையா அவர்களின் நினைவு நாளான டிசம்பர் 23ஆம் தேதி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். கக்கன் காலம் முற்றாக மறந்துவிட்ட பெயர். மதுரை மேலூர் வட்டத்தில் தும்பைப்பட்டி என்ற சிற்றூரில் தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் கக்கன் பிறந்து ஆண்டுகள் பல ஆகிவிட்டது. காமராஜரையே மறந்துவிட்ட காங்கிரஸ்காரர்கள் கக்கனையா நினைவில் நிறுத்தி போற்றப் போகிறார்கள்? பனித்துளியை விடவும் பரிசுத்தமான மனிதர் கக்கன். பூசாரி கக்கன் என்ற தோட்டிக்கு மகனாக பிறந்து வறுமையில் உழன்று பெரும் பாடுகளுக்கிடையே பள்ளி இறுதி வகுப்பு வரை படித்து முடித்து பொது வாழ்வில் ஈடுபட்ட புனிதர் அவர். சத்தியமூர்த்தி காமராஜரை தழுவிக்கொண்டது போல் மதுரை வைத்தியநாத ஐயர் கக்கனை வளர்ப்பு மகனாக அரவணைத்து கொண்டார். மாசு மறுவற்ற தோழர் ஜீவாவின் தலைமையில்தான் கக்கனின் திருமணம் நடந்தது. காந்தி 1934 மதுரைக்கு வந்தபோது அவருக்கு தொண்டாற்றும் வாய்ப்பு கக்கனுக்கு வந்து சேர்ந்தது. காங்கிரஸ் நடத்திய போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்ற கக்கன் 1942 ஆகஸ்ட் புரட்சியின் போது மேலூர் காவல் நிலையத்தில் சிறை வைக்கப்பட்டு 5 நாட்கள் கடுமையான கசையடிக்கு உள்ளானார். சுயநினைவு இழந்தவரை குதிரை வண்டியில் பாதம் வைக்கும் இடத்தில் கிடத்தி தலையும் கால்களும் தொங்கிய நிலையில் இழுத்துச் சென்றதை பார்த்தவர்கள் விழிநீர் சிந்தினர். உண்மையும் நேர்மையும் எளிமையும் நிறைந்த கக்கனிடம் தான் முதலமைச்சராக ராஜாஜிக்கு பின் பொறுப்பேற்றதும் காமராஜர் கக்கனை தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக்கினார். தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக பணியாற்றிய தாழ்த்தப்பட்ட இனத்தின் முதல் மனிதர் கக்கன். 1957 காமராஜர் மீண்டும் முதல்வரானதும் கக்கனுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தார்.
தமிழகத்தில் 10 ஆண்டுகள் தொடர்ந்து அமைச்சராக இருந்த கக்கன் பொதுப்பணி, உள்துறை, விவசாயம், உணவு, மதுவிலக்கு, அரிசன நலம், அறநிலையத்துறை போன்ற பல்வேறு இலாக்காக்களை நிர்வகித்தார். இவருக்கு பின் எந்த தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த அமைச்சர்களும் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் உள்துறை, பொதுப்பணித்துறை போன்ற முக்கியமான இலாக்காக்களில் பொறுப்பு ஏற்கவில்லை. 10 ஆண்டுகள் மிக முக்கிய துறைகளின் அமைச்சராக இருந்த கக்கன் 1967 தேர்தலில் தோற்ற பின்பு சொந்த கார் கூட இல்லாத பரம ஏழையாக பேருந்தில் நின்றபடி பயணித்தார். விடுதலை போராட்ட தியாகத்துக்காக அவருக்கு தனியாமங்கலம் என்ற கிராமத்தில் தரப்பட்ட நிலத்தை வினோபாவின் நிலக்கொடை இயக்கத்திடம் ஒப்படைத்தார். முடக்கு நோயால் பாதிக்கப்பட்டவர் கோட்டக்கல் சித்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் பணம் செலுத்த முடியாத நிலையில் நோய் தீராமலே அங்கிருந்து விடைபெற்றார். மதுரை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சாதாரண வகுப்பில் அவர் சிகிச்சை பெற்ற போது மதுரை முத்துவை நலம் விசாரிக்க வந்த முதல்வர் எம்ஜிஆர் காளிமுத்துவின் மூலம் செய்தி அறிந்து கக்கனை போய் பார்த்தவர் அதிர்ந்து போனார். உடம்பில் ஒரு துண்டு மட்டும் போர்த்தி கொண்டு முக்கால் நிர்வாண நிலையில் இருந்த கக்கனை கண்டு கலங்கி நின்ற எம்ஜிஆர் சிறப்பு வார்டுக்கு மாற்ற உத்தரவிட்ட போது வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்ட எம்ஜிஆரிடம் நீங்கள் பார்க்க வந்ததே மகிழ்ச்சி என்று கைகூப்பினார் கக்கன். மனித புனித கக்கன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் தன் மனைவி சொர்ணம் தொடக்கப்பள்ளி ஆசிரியையாக தொடர்ந்து பணியாற்றுவதையே விரும்பினார். வலிமை மிக்க அமைச்சராக அவர் வலம் வந்தபோது தன் மகள் கஸ்தூரிபாயை மாநகராட்சி பள்ளியில்தான் படிக்கச் செய்தார். தன் தம்பி விஸ்வநாதனுக்கு தாழ்த்தப்பட்டோர் நலத்துறை இயக்குனர் லயோலா கல்லூரிக்கு அருகில் ஒரு கிரவுண்ட் மனையை ஒதுக்கீடு செய்து அரசாணையை அளித்த செய்தியை அறிந்த கக்கன் அந்த ஆணையை வாங்கி கிழித்தெறிந்தார். இன்று அந்த இடம் பல கோடிக்கு மேல் பெறும். எளிமையின் வடிவமாக, நேர்மையின் விளக்கமாக நம்மிடையே வாழ்ந்து மறைந்த கக்கன் உடல் கண்ணம்மாப்பேட்டையில் டிசம்பர் 24, 1981 அன்று எரியூட்டப்பட்டது. அவருக்கு ஒரு தனியாக ஒரு சமாதி கூட வைக்கவில்லை நாம். இன்று கக்கனை யார் நினைக்கிறார்கள்? அவர் செய்த ஒரே பாவம் தாழ்த்தப்பட்ட குலத்தில், அதுவும் தோட்டி மகனாய் பிறந்ததுதான். பார்த்தால் பாவம், தொட்டால் தீட்டு என்னும் வர்ணாசிரம அகராதியில் அவர் ஆழ குழி தோண்டி புதைக்கப்பட்டார். பத்தரை மாற்று தங்கம் புடம்போட்ட கக்கன்ஜியை விட உயர்ந்தவர்கள் தமிழகத்தில் இதுவரை எவரும் இல்லை, இனியும் பிறக்கப் போவதும் இல்லை. இது சத்தியம் என்று கக்கனின் தனிச் செயலாளராக நீண்ட நாள் பணியாற்றிய KR Natarajan குறிப்பிட்டு இருப்பதில் ஒரு சொல்லும் உயர்வு நவிற்சி இல்லை.